திருவள்ளூர் மாவட்டத்தில் குழந்தைகள் தின விழாவையொட்டி குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் பிரதாப் கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு துறை சார்பில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. இதில் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தார். இந்த பேரணி திருவள்ளூரில் உள்ள முக்கிய சாலைகளின் வழியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இதில் குழந்தைகளை கட்டாயம் பள்ளிக்கு அனுப்ப வேண்டும், குழந்தைகள் திருமணத்தை தடுத்திட வேண்டும், குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்க வேண்டும், பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். மேலும் இந்த விழிப்புணர்வு பேரணியில் செல்டர் தொண்டு நிறுவனம் சார்பாக குழந்தைகள் பற்றிய விழிப்புணர்வு தொடர்பாக தத்ரூபமாக நாடகம் நடத்திய மாணவர்களை பாராட்டி ஆட்சியர் சான்றிதழ் வழங்கினார். தொடர்ந்து குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து அனைவரும் உறுதிமொழி மற்றும் கையெழுத்து இயக்கமும் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு கண்காட்சியும் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம் வாகனத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் குழந்தைகள் பாதுகாப்பு நலத்துறை அலுவலர் நிஷாந்தினி மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பிள்ளைங்க மறைக்கிறீங்க. இந்த பக்கம் வந்து மேம்.
நான் பாதுகாப்பான குழந்தை பருவத்திற்காக தமிழ்நாடு அரசு எடுக்கும் அனைத்து விதமான குழந்தை நேய செயல்பாடுகளிலும் என்னை ஈடுபடுத்திக் கொள்வேன். குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகளான குழந்தை திருமணம், இளம் வயது கர்ப்பம், பாலியல் வன்முறை, பள்ளி இடைநின்றல், போதைப்பொருள் பயன்பாடு, குழந்தை தொழிலாளர், சமூக ஊடகங்களின் தாக்கம், பாலின வேறுபாடு மற்றும் வேறு எந்த விதமான குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் என் கவனத்திற்கு வந்தாலும் உடனடியாக அக்குழந்தைகளை பாதுகாக்கும் செயலில் ஈடுபடுவேன். சாதி, மத, இன வேறுபாடின்றி அனைத்து குழந்தைகளையும் சமத்துவமாக நடத்துவேன். பாலின தேர்வு நிலையற்ற குழந்தைகளுக்கான பாதுகாப்பு சூழலை அனைத்து நிலையிலும் உறுதி செய்வேன். மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கும் மனவளர்ச்சி குன்றிய ஆட்டிசம் பாதித்த குழந்தைகளுக்கும் அவர்களது அணுகல்களை உறுதி செய்து பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பினை ஏற்படுத்தி கொடுப்பேன். குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் என் கவனத்திற்கு வரும் பட்சத்தில் உடனடியாக 1098 181 மற்றும் அருகே உள்ள காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுப்பேன். நம் எதிர்காலத்தில் முதலீடு செய்வதென்பது நம் குழந்தைகளுக்காக முதலீடு செய்வதாகும் என்பதை உணர்ந்து குழந்தைகள் பாதுகாப்பு நடவடிக்கையில் தமிழ்நாடு அரசுடன் ஒருங்கிணைந்து செயலாற்றுவேன் என மனதார உறுதியளிக்கிறேன். குழந்தை நேய சமூகத்தை இணைந்து உருவாக்குவோம், உறுதி செய்வோம்.